முதலில் தலைப்புச் செய்திகள். கிண்ண சின்னத்துடன் கூடிய புதிய அரசியல் கூட்டணி பிரதமர் தலைமையில் உதயம். வீடு வீடாக சென்று தேர்தல் பிரசாரம் செய்வோர் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அதிரடி நடவடிக்கை. இலங்கையின் வெளிவிவகார கொள்கை ஒருபோதும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக கூடாது என்கிறார் எரான். வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம், பாலூட்டிக் கொண்டிருந்த தாய் மீதும் தாக்குதல். வடகொரியாவில் வெள்ளத்திற்கு பலியான நான்காயிரம் பேர், தடுக்கத் தவறிய முப்பது பேருக்கு மரண தண்டனை.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக வீடு வீடாக செல்வதை உடனடியாக தடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்ற பிரசாரங்கள் செய்வதை தடுக்க போலீசார் நடமாடும் ரோந்து பணியை அதிகரிக்கவும் அந்த ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் வீடு வீடாக சென்று வருவதாக ஏராளமான புகார்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செயல்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு இடையூறாக இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை சட்டவிரோதமான முறையில் நடத்தப்படும் தேர்தல் அலுவலகங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. மேலும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று இரண்டாம் நாளாகவும் இடம்பெற்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சத்து பன்னிராயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது அரச பணியாளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் நேற்று ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு நாளை வரையில் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பின் இரண்டாம் நாளான இன்று முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நாளைய தினம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், சிரேஷ்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் தபால் மூலம் வாக்குகளை பதிவு செய்ய முடியும். இது தவிர முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் தபால் மூல வாக்களிப்பின் போது ஏதாவது சம்பவங்கள் பதிவாகுமாயின் அது தொடர்பில் உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி அல்லது மாவட்ட செயலாளருக்கு அறியப்படுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய அரச அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் தொலைபேசியினூடாகவும் அவ்வாறான தகவல்களை வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
මම විශ්වාස කරනවා ගෞරවනීය රාජ්‍ය සේවයේ කටයුතු කරන ඔබ ඒ රාජ්‍ය සේවයේ ගෞරවයට ගැලපෙන ආකාරයට ඔබගේ හැසිරීම් රටාව ඡන්ද සලකුණු කිරීමේ ස්ථානයේදී යොදා ගනී කියන එක.
இதேவேளை தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளை கண்காணிக்க விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கண்காணிப்பாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாட்டின் இருபத்தி இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்படும் என பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண எட்டியாராச்சி தெரிவித்தார்.
ලබා දෙන්නට ක්‍රියා කරයි කියලා අපි මාර්තු දොළහ ව්‍යාපාරය හැටියට අපි විශ්වාස කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்தி தனது எதிர்கால பொருளாதார திட்டத்தை நேற்றிரவு தொழில்முறை மற்றும் வணிக சமூகத்திற்கு வெளியிட்டது. கட்சியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவின் தலைமையின் கீழ் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கட்சியின் பொருளாதார மூலவர்களான அர்சடி சில்வா, எரான் விக்ரமரட்ன, கபீர் ஆஷிம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன,
Obvious, we want our businesses to succeed. We are doing all this to raise the living standards of our people and our country. But I'm saying we've come this route for a long time. We need to look at it afresh. If we are going to integrate with the rest of the world, we want to open up and open our borders.
ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்துடனான சமீபத்திய திட்டம் தொடரும். சரியானதை செய்வது எப்போதும் அரசியல் ஆதாயமாக மாறாது. சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்கால ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் வர்த்தக நடவடிக்கைகளில் குறுக்கிடாது. மாறாக வர்த்தக நடவடிக்கைகளுக்கு ஏதுவான சூழலை உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்துவோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான சமீபத்திய திட்டம் தொடர வேண்டும். நுண் பொருளாதார அளவில் மாற்றங்கள் அவசியம், ஆனால் சமூக ஸ்திரத்தன்மையும் அவசியம். நெருக்கடி முடிவிற்கு ஒரு வழிவகுக்க வேண்டும், ஆனால் அந்த வழிமுறை சிறந்ததாயிருக்க வேண்டும். சிறந்த முடிவை எடுப்பதற்கான அதிகார பகிர்விற்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். சுதந்திரமான தொழில் நிறுவனங்களை நாங்கள் நம்புகின்றோம். அவை செல்வத்தை வளத்தை உருவாக்குகின்றன. ஆனால் இதனை சமூக சந்தை பொருளாதாரத்தில் செய்யலாம். இலங்கையின் வெளிவிவகார கொள்கை ஒருபோதும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடாது. இந்திய துணைக்கண்டத்திலிருந்து வருடாந்தம் இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளை கவரும் இலக்கை இலங்கை கொண்டிருக்க வேண்டும். இலங்கையை பொறுத்தவரை முக்கிய பிரச்சினை என்னவென்றால் சட்டத்தின் ஆட்சியே சட்டத்தின் ஆட்சியை சிறந்த முறையில் நடைமுறைப்படுத்தினால் வெளிநாடுகளின் அதிகளவு முதலீடுகளையும் நம்பிக்கையையும் பெறலாம் என அவர் தெரிவித்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட சஜித் பிரேமதாச, சிறந்த திட்டமிடலூடாக நாட்டின் பொருளாதார விருத்தி மற்றும் சந்தை வாய்ப்புகளை முன்னெடுத்து செல்ல முடியும் என அவர் தெரிவித்தார்.
Anyone can make promises, but S J B possesses the only team that can deliver on this promise.
நாட்டின் அண்மைய கால ஆட்சியாளர்கள் உயர் நீதிமன்றத்தினால் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டவர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜாயல பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ජනාධිපතිවරයා ශ්‍රේෂ්ඨාධිකරණ වැරදිකරුවෙක් රනිල් වික්‍රමසිංහ. එයා විතරක්ද? මෛත්‍රීපාල, ගෝඨාභය, මහින්ද මේ ජනාධිපතිවරු ඔක්කොම ශ්‍රේෂ්ඨාධිකරණේ වැරදිකරු වෙලා. හිතන්නකෝ, ලොකුම අධිකරණේ වැරදිකරු වෙලා ජනාධිපතිවරු. එතකොට ලෝකේ ඉන්න විදේශිකයෝ මේ රටේ මිනිස්සු ගැන කොහොම හිතයිද? ජනාධිපතිවරයාත් උසාවියෙන් දඩ කාලා මෛත්‍රී මිනිස්සු මොන වගේ මිනිස්සුද කියලා හිතයි. අන්න ඒ වගේම ජනාධිපතිවරයා උසාවි තීන්දුවට ගරු කරන්නේ නෑ. පොලිස්පතිවරයෙක් වැඩ බලන්න කියලා පත් කරලා තියෙනවා, ගරු කරන්නේ නෑ. එතකොට ලෝකේ අපිට ගරු කරන්නේ නෑ.
முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை உயர்நீதிமன்றம் குற்றவாளிகள் என அறிவித்துள்ளது. பொலிஸ்மா அதிபர் விடயத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை. பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை அவர் நியமிக்கவும் இல்லை. இவ்வாறானவர்களின் தவறான ஆட்சி காரணமாக வெளிநாடுகளில் இலங்கை மீதான தவறான புரிதல் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அரசியல் கூட்டணி கிண்ணம் சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பத்து அரசியல் கட்சிகள் கைச்சாத்திட்டுள்ளன. இதன்போது ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அரசியல் சக்தி தலை தூக்கியுள்ளதாகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவே புதிய அரசியல் கூட்டணியை ஸ்தாபித்துள்ளோம் எனவும் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ரமேஷ் பத்திரன தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකාවේ පැවතිච්ච සමාජ දේශපාලන තත්ත්වයට සමගාමීව
அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களாணை எம்முடன் தான் உள்ளது. இடம்பெறவுள்ள எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி கிண்ணம் சின்னத்தில் போட்டியிடுவோம் என அவர் தெரிவித்தார்.
අපිට අවශ්‍ය නායකත්වය සපයන්නට පුළුවන් බලවේගයක් අනිවාර්යෙන්ම අපි ශ්‍රී ලංකා එක්සත් නිදහස් පෙරමුණ හරහා බිහි කරනවා කියන කාරණය අපි මේ අවස්ථාවේදී සිහිපත් කරනවා මිත්‍රවරුනි.
ජීවන බර තවත් සැහැල්ලු කරන්න, රැකියා
இதேவேளை ஏற்றுமதி விவசாய யுகத்தை ஆரம்பிக்க உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
අපි පිළිගන්නවා අපි තාම වැඩ කටයුතු ඔක්කොම අවසන් කරලා නැහැ. බදු බර සැහැල්ලු කරන්න උවමනයි.
நாம் வேலை திட்டங்களை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போன்று சில பொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை என்பதையும் ஏற்றுக்கொள்கின்றோம். எனினும் அவற்றை ஒரே சந்தர்ப்பத்தில் மேற்கொள்ள முடியாது. எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்படவுள்ள விடயங்கள் தொடர்பில் இயலும் sri Lanka என்ற எண்ணக்கருவின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார்.
අපි ඉන්නේ ඉදිරියට යන්න. ඒකයි කියන්නේ අලුතෙන් හිතලා අපි එක්ක මේ ගමනට යන්න කියලා මම කියන්න කැමතියි.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குற்றம் நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஐவர் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் தாக்குதல்தாரிகளை கைது செய்ய வேண்டும் என கோரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அயலவர்களும் இணைந்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக நேற்றிரவு கூடியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவிக்கையில்,
நான் குழந்தைகளுக்கு சாப்பாடு தீர்த்து கொண்டிருந்தேன். நான் அப்போ ஆறு பேர் வந்தவ, உள்ளுக்கு நாலு பேர் தான் வந்தவ, ரெண்டு பேர் வெளியில் நின்றுட்டு உள்ளுக்கு வந்து ரெண்டு பேர் கட்டியோட வந்தவ. கட்டியோட வந்து எல்லாருக்கும் அடிக்க எங்கள் தம்பி அச்சிலன் பட்டு இருக்கிறார், அவருக்கு அடித்து இங்கே எங்கள் இந்த அஞ்சு வயசு பிள்ளை, சின்ன பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வயிற்றுல அடித்து இந்த எங்கள் தம்பி தம்பியை கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தி மோட்டர் சைக்கிள் எல்லாம் அடிச்சு உடைச்சு கதிரையெல்லாம் அடிச்சு உடைச்சு எங்களுக்கு எனக்கெல்லாம் அடிக்கலாம் ஓங்கி எனக்கு தலையில ஆப்ரேஷன் செஞ்சேன். நான் எனக்கு குழந்தைகளை கொண்டு ஒரு இடம் ஓட இல்லாமல் போச்சுது.
இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
අද උදෑසන හය වන විට මැතිවරණයට අදාළව පැමිණිලි එකසිය හැත්ත තුනක් වාර්තා වෙලා තිනවා sri Lanka පොලිසියට. විශේෂයෙන් මේ වාර්තා වෙන පැමිණිලි අපි වර්ග කරනවා අපරාධමය ස්වභාවයේ පැමිණිලි සහ මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම කියලා. මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම වලට අදාළව පැමිණිලි එකසිය දහනවයක්, ඒ වගේම අපරාධමය ස්වරූපයේ පැමිණිලි පනස් හතරක් විදියට මේ එකසිය හැත්ත තුන වර්ග කරලා තියෙනවා.
தேர்தல் தொடர்பில் மொத்தம் நூற்று எழுபத்தி மூன்று முறைப்பாடுகள் இதுவரை இலங்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளது.
இதன்படி அவை வன்முறை செயல்கள் தொடர்பான புகார்கள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான புகார்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான நூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகளும் வன்முறை செயல்கள் தொடர்பான ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நான்கு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று விளக்கம் அளித்துள்ளார். இதன்போது இலங்கையில் பணவீக்கம் ஐந்து சதவீதமாக தற்போது குறைக்கப்பட்டுள்ளதுடன் கொள்கை வட்டி வீதத்தையும் குறைக்க முடிந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கி சட்டம் மற்றும் அதனை ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட புதிய சட்டங்கள் வங்கி கட்டமைப்புக்கு பாரிய அனுகூலமாக அமைந்துள்ளதாகவும் மாற்று விகிதத்தை ஸ்திரப்படுத்துவதன் மூலம் ரூபாயை வலுப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு செய்யப்பட்ட வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்து இதனை தெரிவித்துள்ளார். தற்போது அந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாங்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தையாயிரத்திற்கும் அதிகமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிள் மீது வேன் மோதி நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மூன்று வயது குழந்தையொன்று காயமடைந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த முப்பத்தெட்டு மற்றும் ஐம்பத்தெட்டு வயதுடைய இரு பெண்களை உயிரிழந்துள்ளதுடன் அவர்களுடன் இருந்த குழந்தை காயமடைந்துள்ளது. இவர்கள் மாலுலாவ கல்கமுவ பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வேன் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதால் வேன் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. எப்பாவல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தலாவ கெக்கிராவ வீதியில் கடியாவ சந்திக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் அனுராதபுரம் போலீசில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எப்பாவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சியில் இடம்பெற்ற இருவேறு வீதி விபத்துகளில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி ஏ நைன் வீதியின் பரந்தன் பகுதியில் நேற்றிரவு வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் இருந்து பரந்தன் நோக்கி சகோதரர்கள் இருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு பின்னால் அதிக வேகத்தில் சென்ற மோட்டார் சைக்கிள் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த சகோதரர்களில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றைய சகோதரன் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மற்றைய மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியில் இருந்து உருத்திரபுரம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியின் அருகில் உள்ள வாய்க்கால் ஒன்றுக்குள் விழுந்து குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இருவேறு விபத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
வடகொரியாவில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை தடுக்க தவறிய முப்பது அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதித்து அந்நாட்டு தலைவர் கிம் ஜாங் உன் உத்தரவிட்டுள்ளார். வெள்ள அனர்த்தங்களால் வடகொரியாவில் விவசாய நிலங்கள், அரச கட்டிடங்கள், வீதிகள் மற்றும் புகையிரத பாதைகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கின. இந்த பாதிப்புகளில் சிக்கி நான்காயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியாவின் வடமேற்கு பகுதிகளில் உள்ள நகரங்களின் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட ஜனாதிபதி அவ்விடயங்களை மீண்டும் புனரமைக்க பல மாதங்கள் ஆகும் என தெரிவித்துள்ளார். மேலும் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்ட பதினையாயிரத்து நானூறு பேருக்கு தலைநகர் பியோங்யாங்கில் அந்நாட்டு அரசாங்கத்தினால் தற்காலிக தங்குமிடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ள பாதிப்புகளை தடுக்க தவறிய அதிகாரிகளை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி கிம் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் அவரின் உத்தரவுப்படி கடந்த மாத இறுதியில் ஊழல் மற்றும் கடமைகளை செய்ய தவறிய முப்பது அதிகாரிகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் இந்த தகவலை வடகொரிய அரசு ஊடகம் உறுதிப்படுத்தாத நிலையில் கொல்லப்பட்ட அதிகாரிகள் யார் என்பது குறித்த விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. அமெரிக்காவின் ஜோர்ஜியா உயர்நிலை பாடசாலையில் நேற்று பதினான்கு வயது மாணவன் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் நால்வர் கொல்லப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரு மாணவர்களும் இரு ஆசிரியர்களுமே சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் ஆவர். மற்றும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டினை நடத்திய கோல்டு கிரே என்ற மாணவன் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர் மீது கொலை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஜோர்ஜியா புலனாய்வு பணியகம் தெரிவித்துள்ளது. நைஜீரியாவில் போகோ ஹாரம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் எண்பத்தொரு பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியாவில் கடந்த சில ஆண்டுகளாக போகோ ஹாரம் தீவிரவாதிகள் வன்முறை செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் தாக்குதல் நடத்தி இதுவரை பல்லாயிரக்கணக்கானோரை கொன்று குவித்துள்ளனர். இந்நிலையில் நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள கிராமத்தினரை குறிவைத்து பயங்கர ஆயுதங்களுடன் போகோ ஹாரம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் எண்பத்தொரு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த பலர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் மாயமாகி உள்ளனர் என்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசாவிற்கு புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை என தெரிவித்துள்ள ஹமாஸ் இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. காசா தொடர்பில் அமெரிக்கா முன்வைத்துள்ள திட்டத்தை ஏற்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளிக்க வேண்டும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் திட்டத்தை ஹமாஸ் படைகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. இதனிடையே ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான முட்டுக்கட்டையை முறியடிக்கும் நோக்கில் அமெரிக்கா ஒரு புதிய போர் நிறுத்த திட்டத்தை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையிலேயே அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ஹமாஸ் படைகள் தெற்கு காசாவில் உள்ள பிலடெல்பி பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறாது என வலியுறுத்துவதன் மூலம் ஒரு ஒப்பந்தத்தை முறியடிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முயன்றுள்ளார். நெதன்யாகுவின் தந்திரங்களில் விழுவதை எதிர்த்து நாங்கள் எச்சரிக்கின்றோம். ஏனெனில் அவர் எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நீடிக்க பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்துகின்றார் என ஹமாஸ் படைகள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஜூலை இரண்டாம் திகதி அமெரிக்கா முன்வைத்துள்ள ஒப்பந்தத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டதாக ஹமாஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. ரஷ்யாவுடன் முப்பது மாதங்களாக நடைபெறும் போருக்கு இடையே உக்ரைனில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய அமைச்சரவை மாற்றத்தின் ஒரு பகுதியாக அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் டிமிட்ரோ குலேபா பதவி விலகியுள்ளார். ஏற்கனவே ஐந்து அமைச்சர்கள் நேற்று முன்தினம் மூன்றாம் திகதி பதவி விலகிய நிலையில் மேலும் பல அமைச்சர்கள் விலகுவதும் புதியவர்கள் நியமிக்கப்படுவதும் இனிவரும் நாட்களில் இடம்பெறும் என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் உதவியாளர் தெரிவித்துள்ளார். குளிர்காலத்தை எதிர்கொள்ள அரசாங்கம் மாற்றியமைக்கப்படுவதாக அவர் விளக்கியுள்ளார். மேலும் குலேபாவின் பதவி விலகல் கடிதம் அந்நாட்டு பாராளுமன்ற சபாநாயகர் ருஸ்வான் ஸ்டெக்பான்சுக் என்பவரின் பேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரின் இக்கட்டான காலகட்டத்தில் வரவிருக்கும் இந்த அமைச்சரவை மாற்றங்கள் நாட்டை வலுப்படுத்தி எதிர்பார்க்கும் தீர்வுகளை அடைய தேவையானது என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே லிவிவ் நகரில் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதல் மழையில் மூன்று சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டதாக அந்நகர மேயர் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் மத்திய நகரான போல்டாவில் உள்ள ராணுவ பயிற்சி நிலையத்தில் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது ஐம்பது பேர் கொல்லப்பட்ட நிலையில் லிவிவ் நகரில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.